அரகரே சம்போ மகதேவா.
அரகர சம்போ மகதேவா, அருள் தந்து ரசிக்க, அருள் தந்து ரசிக்க, நீ வா தேவா அரகர சம்போ.
மகதேவா தேவா.
ஆதியம் மீது ஆடிய சிவனே அறமத கயிறா மூடாய் பரணே.
ஆ ஆ ஆ
ஆலிங்கம் மீது ஆடிய சிவனே அறமத கயிறா மூடாய் பரணே. ஆதிவேதம் மூன்றாய் பரணே.
ஆதிவேதம் மூன்றாவரணே
ஆதிவேதம் மூன்றாய் பரணே. அடியவர் குறையை அடவா ஜெகதீசா பரமேசா, இந்த அடியவர் குறையை தீர்த்திடோ சிவமே அரகர சம்போ.
மகதேவா தேவா.
சபையோர்க்கு அடியேன் வணக்கம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் காத்து ரட்சிக்கட்டும். நான் யார், எதற்காக வந்திருக்கின்றேன்? இந்த வட்டமந்திராபுரியிலே ஒரு பகுதியை ஆளக்கூடிய சூர சேன மன்னனுக்கு மகனாக வசுதேவர் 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 என்ற பெயரோடு சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கோ மூன்று தங்கைகள், ராதை, பிரதை, சாத்துவதி. நாங்கள் நால்வரும் எவ்வித குறையுமின்றி சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். என்னுடைய பணி என்ன? இந்த வட்டமந்திராபுரியிலே உக்கரசேனன் மன்னன் அரசவையில் அரசாங்க குலகுருவாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கின்ற நேரத்தில் யாரோ என் வருவது போல் தெரிகிறது. யார் என்று பார்ப்போம்.
கம்சன் வருகிறார்.
குல குருவாக விளக்கூடிய
நமக்கெல்லாம் பாடம் கற்றுக் கொடுத்த நமது குல குருவாக விளங்கக்கூடிய என் குருவே,
உண்மைதான் வசுதேவரை பார்க்க வேண்டும். குருவே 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 உன்னை திருவடி சரணம்.
குருவே உந்தன் திருவடி சரணம்
குருவே,
வாழ்க வாழ்க வாழ்க
சரணம் ஐயா.
குருவே
வாழ்க வாழ்க வாழ்க.
பாதார வித்தாதே ஆதார மாதாவே,
பதர விந்தமே ஆதாரமாகவே
ஆதார வித்தாதே ஆதார மாதாவே குருவே.
சரணம் ஐயா.
தங்களுடைய பாதார கமலங்களுக்கு தங்களுடைய மாணாக்கள் கம்சனை வாழ்த்துகிறேன் சுவாமி, வாழ்த்துகிறேன்.
வாங்க வாங்க வாங்க. ஆமா, என்றும் இல்லாமல் இந்த குருவை இன்று நாடி வந்த காரணம் என்னவோ? ஆமா, இவன் யாரு?
குருதேவா, உங்களிடத்திலே பயின்ற கம்சன் இன்று வடமதுராபுரிக்கு மண்டலா.
இந்த தம்பி யாரு?
அனைத்து தன்னுடைய ஆசீர்வாதமே ஆசீர்வாதமே.
என்னது, என் மாணாக்கன் இந்த வண்டமதுராபுரியின் மன்னனா? ஆஹா ஆஹா, இதை கேட்கும் போது மனதுக்கு சந்தோஷமாக இருக்கின்றது.
உண்மைதான்.
குருதேவா,
கம்சா, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்று கூறியிருக்காங்க.
உண்மை உண்மை உண்மை.
இந்த பதவியை வைத்து மக்களிடம் நல்ல பேரையும் புகழும் எடுக்கணுமா? இந்த குரு என் மனசார வாழ்த்துறேன்.
தந்தையரானே தந்தையரானே சுவாமி.
ஆமா, இந்த தம்பி யாரு?
என்னை யாருன்னு தெரியலையா?
இது கூட நான் பார்த்ததே கிடையாது.
உங்கள் பாடசாலையிலே பயிலும் பொழுது உக்கார சேர்ல ஆணி வச்சு ஞாபகம்
ஐயோ, அடடே, பாவி, நீயா இன்னமும் அந்த வண்டு ஆகலடா எனக்கு.
அட
அப்பவே ஆணி வச்சு இன்னும் என்னென்ன வைக்க போறேன்னு பாரு.
சின்ன வயசுல சட்டி கூட இல்லாம கிளி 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 ஆடி ஓட நீ தானே அது.
மூக்கு ஓய்வுகளை நாக்கால கட்டிக்கல.
பரவாயில்லையே, பலே, நல்லா வளர்ந்துக்கிறடா தம்பிக்கு.
சுவாமி குருவே,
அன்று பார்த்த அதே தோற்றம், அதே உயரம்,
ஆமாண்டா. எங்க போட முடியலடா, வயசானவன்டா.
பொறுமையா பொறுமையா குருவே.
ஆமா கந்தா, என்றும் இல்லாமல் இன்று இந்த குருவை நாடி வந்த காரணம் என்னவோ?
காரணம் இல்லாமலா வரப்போகிறோம்.
குருவே,
குரு, நீங்கள் நிற்கும் பொழுது அமருங்கள் குரு, அமருங்கள்
அவர்கள்
வழி தாங்க முடியலடா, வெயிட் என்னால பாரம் பாரம் தாங்க முடியல.
குருவே, இந்த உக்கிரசேனனுக்கு மகனாக பிறந்தோர் இந்த கம்சன் தங்கைகள் தேவகி ரோகிணி மூவருக்கும் தங்கள் ஆசீர்வாதத்தால் பாடசாலையிலே பயின்று வந்தோம்.
சரியா?
இருந்தாலும் இதுவரையிலும் தங்களுக்கு சேர வேண்டிய குரு காணிக்கை செலுத்தவே இல்லை.
உண்மையான வார்த்தை இது.
பார்க்கலையா? இந்த குருக்கு காணிக்க தர வேண்டுமே என்ற எண்ணத்தோடு இந்த நாட்டிற்கு மன்னனாக முடிச்சுட்டு கொண்டதோ முதலில் இந்த குருவை பார்க்க வேண்டும் வந்திருக்கின்ற.
ஆகையினால் பார்க்க வேண்டும்.
குருதேவா,
தங்களுக்கு சேர வேண்டிய குரு காணிக்கை செலுத்த வேண்டும் என்று வந்திருக்கின்றேன்.
மாதா பிதா குரு தெய்வம், குருவாக விளங்கக்கூடிய உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசாரன் குரு காணிக்கை செலுத்த வேண்டும் அல்லவா?
உண்மைத்தானப்பா? மாணாக்கன் என்றால் கத்தனத்தான் சொல்ல வேண்டும். கந்த பூபதி வாழ்க வாழ்க, கந்த பூபதி வாழ்க வாழ்க.
குருவே, தனக்கு சேர வேண்டிய பெருமை அனைத்தும் தங்களை சார்ந்தது.
ஆமா, வாழ்க வாழ்க வாழ்க. ஆமா, ஏதோ பொண்ணை பொருளை கொடுக்க போற என்ன தம்பி, அந்த பொண்ணு பொருளை மூட்டை கட்டி என் வீட்டுக்கு எத்தனை நான் கிளம்புறேன்.
குருதேவா அமருங்கள்.
ஏப்பா
நாங்கள் மகிழ்ச்சியோடு தருவதை நீங்கள் பெற்றுக் கொள்கிறேன் என்று அவர் கரத்திலே சிறிய சத்தியம்.
உண்மைதான்,
என்னது? எந்த பொருளை தந்தாலும் அதை தடையின்றி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று சத்தியம் வேண்டுமா?
உண்மை,
எதுவாக இருந்தாலும் சரி, கொடுப்பதை மகிழ்ச்சியோடு பெற்றுக் கொள்கிறேன்.
சத்தியமா?
உண்மைதான்.
வளர்க்கிறீர்கள்.
இந்த குரு மீது சந்தேகமா? இந்த குருவிடம் சத்தியம் கேட்கின்றாயே, என்னாலும் எனக்கு பயமா இருக்குது சத்தியம் பண்றதுக்கு.
சத்தியம் கொடுத்தால் நம்பிக்கை பிறக்கும்.
ஏதோ ஆபத்து வராத.
பயப்படுவது வர
யாரு? என் மாணக்கன் எனக்கு என்ன தர போகின்ற? ஏதோ பொண்ணையும் பொருளையும் வாரி கொடுக்க போகின்ற. அத்தா, நீ எந்த பொருளை தந்தாலும் எதை கொடுத்தாலும் அதை தடையின்றி பெற்றுக் கொள்வேன்.
தந்தாலும் எதை கொடுத்தாலும்
இதுவே சத்தியம்.
ஆனந்தமே எனக்கு, ஆனந்தமே, ஆனந்தமே எனக்கு, ஆனந்தமே. தங்கள் சத்தியம் செய்து கொடுத்த பிறகுதான் எனக்கு நம்பிக்கை பிறந்துவிட்டது.
என் சத்தியத்துல உனக்கு ஆனந்தமா? என்னமா பேச வார்த்தை ஏதோ சூட்சமம் தெரியுது.
எதுவுமே கிடையாது குருவே. தங்களுக்கு நீண்ட நாட்களாக கல்வி போதித்தீர்கள்.
ஆமா,
ஆகையினால் தங்களுக்கு சேர வேண்டிய குருகாலுக்கு என்ன தெரியுமா?
என்ன?
என்னுடைய இரு தங்கைகளையும் உனக்கு நான் திருமணம் செய்து கொடுக்க போகிறேன்.
இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா? அப்பா, கந்தா, நான் யார்?
குருவே,
வயதான கிழவன். உடைய தங்கைகள் யார்? சின்ன சிறு குழந்தைகள். என்னிடம் பாடம் கற்றுக்கொண்ட என் பெற்றெடுத்த பிள்ளைகளாக நினைக்கின்றேனே.
உண்மைதான்,
அப்படிப்பட்ட சின்ன சிறு குழந்தைகளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
உண்மைதான், உண்மை.
நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? இறைவா!
ஐயா.
உனது வாழ்க்கை அழிந்ததையா ஐயா ஐயா.
சத்தியமாக கூறுங்க என்ன சாய்க்கும் புயல்
ஆனதையா
ஆனதவா.
ஆனதையா ஐயா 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 ஐயா.
இந்த குருக்கு ஏதோ காணிக்க தலை போகின்றா, பொன்னையும் பொருளையும் தருவாய் நினைத்தேனே. உடைய தங்கைகளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
உண்மைதான்.
நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமா.
தத்தா மதியோ எனது வாழ்வே அடவா
விதியும் மதியும் தேர்ந்ததையா, எனது வாழ்க்கை அழிந்ததையா.
இறைவா மதியோ சேர்ந்ததையா எனது வாழ்வே அழிந்ததையா.
சதியும் அதற்கு உடந்தையா,
அடவா
உடந்தையா, சாய்க்கு புயலாயானதையா, விதியும் மதியும் தேர்ந்ததையா, எனது வாழ்க்கை அழிந்ததையா ஐயா ஐயா ஐயா.
அடவா இறைவா
ஆ
கண்ணு தாய் பசு போ
போலே
அடவா
கண்ணினை இழந்த கைப்பற்றி போலே
கண்ணு இழந்த தாய் பசு போல கலங்கி பாய காலமோ இது.
விதியும் மதியும் ஆனதையா, உனது வாழ்க்கை அழிந்ததையா ஐயா ஐயா.
துரியோதனா!
இதை விடுத்து எந்த பொருளை தந்தாலும் நான் தடையின்றி பெற்றுக் கொள்கிறேன்.
குருவே, இந்த மாணாக்கன் கந்தனுக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறீர்கள். எதை கொடுத்தாலும் தடையின்றி தாராளமாக பெற்றுக் கொள்கிறேன் என்று இந்த கம்சனிடத்திலே சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறீர்கள். சத்தியத்தை மீறவே கூடாது.
தந்திரமாக இந்த குருவிடம் சத்தியம் செய்து வாங்கிக் கொண்டாயே, செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றவில்லை என்றால் வசுதேவர் செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றவில்லை என்று அனைவரும்
சபா சபா சபா
ஆமா,
இழிவாக தூற்றுவார்களே.
செய்து கொடுத்தாங்களாமே.
என்ன செய்வது? நம்முடைய விதி இதுதான் என்றால் அதை மாற்ற யாராலும் முடியாது. கூடிய இரு தங்கைகள் என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தால்
சம்மதித்தால் அவர்களை சம்மதிக்க வைப்பது இந்த கம்சனுடைய பொறுப்பு.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்கள், அழகாக நமது மேடையில் இப்பொழுது சாலமோன் பாப்பா ஏன் பேசுவார்?
இன்னும் காசு கீழே இருந்தது பாரு.
அன்பார்ந்த நாடக கலாசார பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்தில்
ஹலோ ஹலோ hello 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 on பண்ணாத. Hello hello.
இந்த அருமையான நல்ல நேரத்திலே அருகாமையில் இருக்கின்ற குன்றத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஏற்கனவே எங்களுக்கு சிறப்பான ஒரு அழைப்பை கொடுத்து சிறப்பான ஒரு நாடக நிகழ்ச்சியை நடத்தி எங்களை அன்போடு உபசரித்த அன்பு உள்ளங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். குன்றத்தூர் தி வைரமுத்து அம்பேத்கர் மக்கள் நீதிமன்ற இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் டி வைரமுத்து ஐயா அவர்கள், அம்பேத்கர் மக்கள் நீதி இயக்கம் மாநில பொதுச் செயலாளர் டி வைரமுத்து ஐயா அவர்கள் என்னுடைய கலைதேவி நாடகத்தை பாராட்டி ரூபாய் 501 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அன்பளிப்பு வழங்கிய டி வைரமுத்து ஐயா அவர்களும் அவரோடு இணைந்து அந்த இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உலகளுக்கும் என்னுடைய கலைதேவி அவர்கள் சார்பாக நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சிறப்பாக பேசிய ஹலோ, சிறப்பாக பேசிய சாலமோன் பாப்பையா அவர்களுக்கு எங்கள்
குருவே, உன்னுடைய தங்கைகளை சம்மதிக்க வைப்பது என்னுடைய கடமை.
அக்கம்மா
அமருங்க.
டேய், உட்காரா.
தேவா தேவா குருடா
ஆரம்பத்திலே ஆணி வச்சேன், இப்ப கட்டப்பறை ரெடியா வச்சுக்காத.
செலவைப்ப
உக்காரா.
குரு தரையில உட்காரத்த.
டைல்ஸ் போட்டு வைக்கிற, உக்கார்றா.
அட பாவிகளா, ஏன்டா இந்த வயசான காலத்துல என்ன தொந்தரவு பண்றீங்க?
உக்காரா.
குருவே அமருங்கள்.
டேய் அடிக்காரடே, அடிக்கார தாங்க முடியாது.
தாலி கட்டுற வரைக்கும் உடம்புல உயிர் வேணும். போடு முக்காடு வழியில வச்சு கழிச்சுட்டு போய் செத்துக்க போற.
ஏய் கூப்பிடுற தங்கைகளை.
மூச்சு விடக்கூடாது.
மூச்சு.